Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலுக்கு வந்துட்டு ஓரம் அறுக்க தான் போகிறோம். வயலுக்கு மிஷின் வருதுன்னு சொன்னோன்னுமே நாங்கள் எல்லாருமே அவசர அவசரமாக கிளம்பிட்டு மார்னிங் டைம்லேயே கிளம்பிட்டோம். வயலுக்கு போயிட்டு ஓரம் எல்லாமே அறுக்காமல் கிடந்துச்சு, அதனால் வயலுக்கு கிளம்பி போயிட்டோம். போயிட்டு பார்க்கணுன்னா சுற்றி எல்லா வயலுமே பக்கத்தில் இருந்த அந்த ஒன்று ரெண்டு வயல் எல்லாமே நேற்று நைட்டே கட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு தெரியவே இல்லை. நைட்டில் கட் பண்ணதுனால என்னமோ தெரியல, நிறையா நெல் வந்துட்டு வேஸ்ட்டாக போய் கிடந்துச்சு. ஆனால் வைக்கோல் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. எங்கள் வயலில் என் தம்பி வந்துட்டு முன்னாடியே போயிட்டான். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அவன் ரெண்டு சைடு ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டான். எனக்கு வந்துட்டு ஓரம் அறுக்க தெரியாது. நான் அருவாலாம் எடுத்துட்டேன்னா ஓரம் அறுக்கிற மாதிரியே நான் ஃபாஸ்ட்டாக போயிட்டேன். போயிட்டு தண்ணி கேனை மட்டும் தான் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தேன். அப்பா வந்துட்டு காலாலே எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கி தள்ளிட்டு இருந்தார். அம்மா வந்துட்டு அந்த மீன் முள் இருக்கிற இடத்துலலாம் அம்மா கட் பண்ணாங்க. பாக்கி இடம்லாம் தம்பியே வெட்டிட்டான். நான் வந்துட்டு ஊர்லேருந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன். ஆனால் வந்துட்டு ரெஸ்ட்டே இல்லை, ஃபுல்லாக வயம் அறுக்கிற வேலை போயிட்டு இருந்ததுனால எல்லா வேலையும் அவன் தான் ஃபஸ்ட்டு நின்றுட்டு செஞ்சிட்ருந்தான். அதுக்கப்புறம் மூணு பேருமே சேர்ந்துட்டு அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே சாஞ்சிடுச்சுல, அதை வந்துட்டு நிறையாவே கட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. மிஷின் வந்துட்டு சாஞ்சு போச்சுன்னா அறுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதனால் அது வந்துட்டு நிறையாவே கட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. பக்கத்து வயல்லலாம் நிறையாவே நெல் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. எந்த மிஷின் விட்டு அறுத்தா அதை கட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும், அதை வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் வயல் மட்டும்தான் சென்டரில் அந்த ஒரு வயல் தான் கிடந்துச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாமே பேசிவிட்டு ஃபுல்லாகவே கட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் மிஷின் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு. நிறையா அது வந்துட்டு தடங்கல் வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த வயல் கட் பண்ணுற டைமில் ஃபுல்லாகவே கட் பண்ணி முடிச்சுட்டு பார்க்குறோம், மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு, இன்றைக்கி வர முடியாது அப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் ஃபுல்லாகவே நாங்கள் சுற்றி உட்காந்து காவை பார்த்துட்டே இருந்தோம். எல்லா வயலுமே கட் பண்ண பண்ணியாச்சு இல்லையா, நல்லா ஆடு எல்லாமே வந்துட்டு மேயும். அதனால நாங்கள் எல்லாருமே வயல்லே உட்காந்துட்டு காவை பார்த்துட்டு இருந்தோம். ஃபுல்லாகவே வெயிலில் உட்காந்து உட்காந்து ரொம்பவே டேன் ஆகிடுச்சு மூஞ்சிலாம். அப்புறம் எல்லாமே ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஃபுல்லாக அங்கே உட்காந்து காவை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வயலில் கிடந்த அந்த கிட்டி, நெல் காய்க்கிறதுக்கு முன்னாடி கிட்டி வச்சாங்கன்ட்டு ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த கிட்டி எல்லாமே இருந்துச்சு. அதையுமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வரப்பில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணோன்னே தெரிஞ்சிச்சு எங்கே இருந்துச்சுன்னு. அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டு இது வந்துட்டு நெல்லில் எங்கள் பெரியம்மா கருக்கா முட்டு இருக்குல்ல, நெல்லெல்லாம் அடித்ததுக்கு பிறகு வேஸ்ட்டு இருக்குல்ல, அதெல்லாம் சரி பண்ணோம்னா அதில் நெல் இருக்கும். அந்த நெல் வந்துட்டு எங்கள் பெரியம்மா பிரித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுதான் இதை அவங்களையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வய கட் பண்ணுற வீடியோ வந்துட்டு நெக்ஸ்ட் வரும். ஓகே பாய் காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.